ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நமது பிஜி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன்ப்பா. இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ தான்ப்பா. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வருவது சகஜம்தான். சண்டை வரும் பொழுது மௌனம் வேண்டாம். ஏன் மௌனம் வேண்டாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக இந்த வீடியோ அட்வைஸுக்கான வீடியோ கிடையாதுப்பா. ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே புரியும். கணவன் மனைவி இருவருமே சண்டை போடும் பொழுது கோபப்பட்டு கத்தி கூச்சல் போட்டு வீட்டையே அலங்கோலப்படுத்தி ரணகலப்படுத்தியிருப்பாங்க. அதே கணவன் மனைவிமார்கள் என்ன செய்வாங்கன்னா, இவங்களா சண்டை போட்டாங்க, அவ்வளோ சண்டையாக இருந்தது அப்படின்னு கேட்குற அளவுக்கு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோன்னா இருவருமே சேர்ந்து பேசி மகிழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு விதமான தம்பதியர். இன்னும் சில தம்பதியர் என்ன செய்வாங்கன்னா, பேசவே பிடிக்காது, பார்க்கவும் பிடிக்காது. அந்த காரணத்தினாலேயே ரெண்டு பேரும் முகத்தை கூட பார்க்க மாட்டாங்க. இதையும் நாம் சில தம்பதியர்களை பார்க்கத்தான் செய்கிறோம். இப்படி சண்டை போட்டு இருவரும் கூச்சலிட்டுட்டு கொஞ்ச நேரத்திலேயே இருவரும் பேசிக்கிறாங்க. இன்னொரு தம்பதியர் பேசவே மாட்டேங்கிறாங்க, பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. இந்த ரெண்டு பேற்றுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? எப்படி இருந்தால் குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது? அதாவது மௌனம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆயுதம், கூர்மையான ஆயுதம். அந்த ஆயுதத்தை எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தணுமோ அப்போ தான் பயன்படுத்தணும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும் பொழுது மௌனமாக இருக்க இருக்கிறது ரொம்ப பெரிய ஆபத்து. அதற்காக சண்டை வரும்பொழுது இருவருமே கத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கிடையில அப்படின்னு சொல்லலை. எந்த விஷயத்துக்கு மௌனமாக இருக்கணுமோ அந்த விஷயத்துக்கு மௌனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதற்காக மௌனமாகவே இருக்கவும் கூடாது. ஏன் மௌனமாக இருக்கக்கூடாதுன்னா, மௌனமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய மூளையில் சாத்தான் வந்து உட்காந்துக்குருமா. நம்ம காதலிக்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் பொழுது அது எல்லாமே நாடகமாகவும் இப்போ நடக்கிறது எல்லாமே உண்மையாகவும் நம்ம மூளைக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு போய் நம்மளே குழப்பி விடுமாம். இதுவரை என்னென்ன கெட்ட விஷயங்கள் நடந்தது, நமக்கு என்னென்ன அநியாயங்கள் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நம்ம திரைப்படமாக நம்ம மனதில் ஓடிக்கிட்டு இருக்குமாம். அதனாலேயே தம்பதி என்ன செய்வாங்கன்னா, மௌனமாக இருக்கிறது. அவங்க வந்து மொதல் பேசட்டும், இவங்க மொதல் வந்து பேசட்டும் அப்படிங்கிற ஈகோ பிரச்சனையுமே அங்கே அப்போ தான் வருது. அப்படி ரெண்டு பேருமே பேசலைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் அப்படியே போயிடுச்சுன்னா இனிமேல் அவங்களே வந்து பேசினாலும் நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொய்யான வீராப்பு நமக்குள்ளே வருது. அடுத்து அவங்கள சமாதானப்படுத்துறது பெரிய விஷயமாயிரும். அந்த மூளையவோ மனசையோ நம்மளால் கடைசி வரைக்கும் அதை மாற்றவே முடியாமையே போயிடும். அதனால தான் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும் பொழுது நிறையா பேசுங்க, நிறையா திட்டுங்க, கட்டி பிடிச்சி உருளுங்க. ஆனால் பேசாமல் மட்டும் இருக்காதீங்க. பேசுங்க, நிறையா பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. கால் மணி நேரத்தில் அரை மணி நேரத்துலேயோ உங்கள் பிரச்சனை அதுவாகவே சரியாகி சகஜமாகவே நீங்கள் பேச ஆரம்பிச்சிடுவீங்க. கோபங்கள் விலகி பாசங்கள் நிறைய வந்துடும். இதையும் செய்து பாருங்கள், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.